வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் அரசியல் நெருக்கடிக்கு உள் மற்றும் வெளிப்புற காரணிகளே காரணம், இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டு. கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை மாற்றாதிருப்பதற்கு அரசாங்கம் இணக்கம். உருளைக்கிழங்கு வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரி அதிகரிப்பு. இதுவரை பிரச்சார செலவு அறிக்கையை வழங்காத ஜனாதிபதி வேட்பாளர்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கும் வேட்பாளர்கள் மீண்டும் கூடிய தமிழரசு கட்சியின் நியமன குழு. புதிய கூட்டணிகளை உருவாக்குவது தொடர்பில் மொட்டு கட்சி எடுத்த தீர்மானம். சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். வரி நிலுவைகளை விரைவாக வசூலிக்க அதிரடி நடவடிக்கை. விமான பாதையில் மாற்றம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை முகம் கொடுக்க நேர்ந்த அரசியல் அதிர்ச்சி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு காரணிகளின் விளைவு என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச அமைதிக்கான அமெரிக்க சிந்தனை குழு ஏற்பாடு செய்த கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உலகின் குறிப்பிட்ட பிராந்தியத்தில் ஏற்படும் மோதல்கள் உலகின் பிற பிராந்தியங்களில் குறிப்பாக தெற்கில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இலங்கையிலும் இந்த காரணிகளின் விளைவாகவே கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அரசியல் அதிர்ச்சி ஏற்பட்டதாக ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனிலும் மத்திய கிழக்கிலும் இடம்பெறும் மோதல்கள் காரணமாக உலகளாவிய பதற்ற நிலை தோற்றம் பெற்றதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்த அரசாங்கம் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை மாற்றாதிருப்பதற்கு தற்போது இணங்கியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடனை மீளச் செலுத்தும் முறைமையை மாற்றுவதற்கு ஒன்றரை வருடங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்த தேசிய மக்கள் சக்தி ஒன்றரை நாள் நடத்திய கலந்துரையாடலில் சகல விடயங்களுக்கும் இணங்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் போது வரி அறவிடப்படுகிறது. அந்த அளவை இரண்டு லட்சம் ரூபாவாக அதிகரிப்பதாக அரசாங்கம் கூறியிருந்தது. எனினும் அந்த திருத்தம் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை. அதேபோன்று கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை தற்போதைய நிலையிலேயே தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வதற்கு அவர்கள் இணங்கியுள்ளனர். இது தொடர்பான எந்த பேச்சுவார்த்தைக்கும் அவசியமில்லை. முடியுமாயின் ஒரு கலந்துரையாடலை நடத்துமாறு தாம் அரசாங்கத்திற்கு சவால் விடுப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரியை நிதியமைச்சு அதிகரித்துள்ளது.
ஒரு கிலோ உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை பத்து ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை இருபது ரூபாவினால் அதிகரிக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி ஐம்பது ரூபாவில் இருந்து அறுபது ரூபாவாகவும் பெரிய வெங்காயத்திற்கான வரி பத்து ரூபாவில் இருந்து முப்பது ரூபாவாகவும் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட முப்பத்தி நான்கு வேட்பாளர்கள் இதுவரை தமது தேர்தல் பிரச்சார செலவு அறிக்கையை இன்னும் வழங்கவில்லை என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் நான்கு வேட்பாளர்கள் மட்டுமே தங்களது பிரச்சார செலவு அறிக்கையை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் செலவு கட்டுப்பாடு சட்டத்தின்படி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்குள் பிரச்சார செலவு அறிக்கைகளை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் தமது பிரச்சார செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பின்னர் அறிக்கைகள் வழங்கப்பட்டாலும் அது சட்டவிரோதமானதாக கருதப்பட்டு தண்டிக்கப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் ஆராய்வதற்காக தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட நியமன குழு வவுனியாவில் இன்றும் கூடியது.
நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி சார்பில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் தொடர்பாக ஆராய்வதற்காக பதினோரு பேர் கொண்ட நியமன குழுவை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு நியமித்திருந்தது. இந்நிலையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் தொடர்பாக நேற்றைய தினம் கூட்டம் இடம்பெற்ற போதும் இறுதி தீர்மானம் எட்டப்படாத நிலையில் இன்று இறுதி முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நேர்காணல் நேற்று அந்த கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இதேவேளை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக மாத்திரமே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்படும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் புதிய கூட்டணிகளை உருவாக்கும் எண்ணம் இல்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பு மனு தயாரிக்கும் பணிகள் இந்த நாட்களில் இடம்பெற்று வருவதுடன் எதிர்வரும் நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது.
அதன்படி அறிமுகமில்லாத நபர்கள் அல்லது நிறுவனங்களிடம் வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகள் தொடர்ந்து பரவி வருகிறது. இந்நிலையில் இந்த போலி செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போதே தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இணக்க இயக்குனர் மேனகா பத்திரன பொதுமக்களிடம் மேற்படி அறிவுறுத்தலை விடுத்துள்ளார்.
இன்று தொடக்கம் வரி செலுத்துவோரின் வளாகங்களுக்கு திணைக்களம் சென்று நிலுவைத் தொகைகளை விரைவாக வசூலிக்க உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெற்றிகரமாக செப்டம்பர் மாத ஆண்டு வருவாய் இலக்கான ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியனை தாண்டியுள்ளது. வசூல் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் சுய மதிப்பீட்டு முறையின் கீழ் சில வரி செலுத்துவோர் செலுத்த வேண்டிய வரிகள் இன்னும் நிலுவையில் உள்ளன என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் செவாலிகா சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். இன்று தொடக்கம் வரி செலுத்துவோரின் வளாகங்களுக்கு திணைக்களம் வருகை தந்து நிலுவைத் தொகைகளை விரைவாக வசூலிப்பதை உறுதி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னோக்கி செல்லும் போது உரிய சட்ட நடைமுறைகள் மூலம் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரிகளை வசூலிப்பதை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்புக்கும் லண்டனுக்கும் இடையிலான விமான பாதையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மாற்றம் செய்துள்ளது.
இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஈராக் வான்பரப்பை தவிர்க்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து லண்டனுக்கான விமானங்கள் எகிப்து வான்வழி ஊடாக நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த விமானத்தின் நேரம் அண்ணளவாக முப்பது நிமிடங்கள் அதிகரிக்கும் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் தற்போது ஆடை தொழிற்சாலைகளில் பெரும் பணியாளர்கள் வெற்றிடம் நிலவுவதால் உற்பத்தி செய்யப்படும் ஆடைகளை தேவைக்கேற்ப விநியோகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொரோனா தொற்று நோய்க்கு பின்னர் ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்த அதிக அளவிலான தொழிலாளர்கள் வேறு பணிகளுக்கு சென்றுள்ளமை மற்றும் பலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை இதற்கான காரணம் எனவும் கூறப்படுகிறது. ஆடை தொழிற்சாலைகளில் தற்போது சுமார் நாற்பதாயிரம் பணியாளர்கள் வெற்றிடம் நிலவுவதாக தெரிய வந்துள்ளது. ஏற்றுமதிக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவற்றை செய்து முடிக்க முடியாத நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி கைத்தொழில் சபையின் மேலதிக செயலாளர் ருமேஷ் பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் ஆடை தொழிலுக்கான பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் ஏற்றுமதி வருமானம் கடந்த மாதம் ஆயிரத்து நூற்றி அறுபத்தி ஐந்து தசம் நான்கு மில்லியன் அமெரிக்கன் டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த அதிகரிப்பானது நான்கு தசம் ஒன்று எட்டு வீத வளர்ச்சி எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழ்நாளில் பார்க்க வேண்டிய சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. முதலாவது இடத்தில் தாய்லாந்து, இரண்டாவது இடத்தில் கிரீஸ், மூன்றாவது இடத்தில் இந்தோனேசியா மற்றும் நான்காவது இடத்தில் போர்த்துகல் ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. இந்த தரவரிசையை சிஇஓ வேர்ல்ட் என்ற இதழ் தொன்னூற்றி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாசகர்களின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆயுர்வேத சிகிச்சை, மறக்க முடியாத தொடருந்து பயணங்கள் அல்லது தேயிலை தோட்டத்தை பார்வையிடுவது என அனைத்து வகையான பயணிகளுக்கும் இலங்கையின் மலைநாடு பரந்த அளவிலான அனுபவங்களை வழங்குகிறது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பௌத்த விகாரைகளில் கொண்டாடப்படும் போயா சம்பிரதாயத்துடன் கலாச்சாரம் மற்றும் மரபுகள் நிறைந்த நாடு இலங்கை எனவும், இலங்கையில் ஆரோக்கியமான காலை உணவை அனுபவிக்கவும் வாய்ப்புள்ளது. அத்துடன் நுகர்வில் அதிக ஆர்வமுள்ளவர்களுக்கு இலங்கை ஒரு சிறந்த இடமாகும் என இதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரத்தினங்கள், தேநீர், கைத்தறி துணிகள், தோல் பொருட்கள், பழங்கால பொருட்கள், நகைகள் மற்றும் மண்பாண்டங்கள் ஆகியன இலங்கையின் சிறப்பாக அமைந்துள்ளதாக குறித்த இதழ் சுட்டிக்காட்டியுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் ஆசிரியரின் மோட்டார் சைக்கிள் இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சக ஆசிரியர்களின் உதவியுடன் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட போதும் ஆசிரியர் தங்கியிருந்த வீடு பகுதியளவில் எரிந்துள்ளது. அதிவிலை உயர்ந்து மோட்டார் சைக்கிள் பாவிக்க முடியாத வகையில் முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. முள்ளியவளையில் பிரபல பாடசாலையில் கற்பிக்கும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆசிரியரின் வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆசிரியருக்கும் உயர்தர மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்த நிலையில் குறித்த மாணவனை பாடசாலையில் இருந்து இடைநிறுத்தப்பட்ட பின்னர் மீண்டும் மாணவனை பாடசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடமராட்சி கிழக்கு செம்பியன் பற்று பகுதியில் கடந்த நான்காம் திகதி இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் போராளி ஒருவர் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மாமுனையிலிருந்து தாளையடி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் செம்பியன் பற்று கடற்கரை வீதியிலிருந்து உள்ளக வீதிக்கு பயணித்த மோட்டார் சைக்கிளும் செம்பியன் பற்று வடக்கு நான் சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதி குறித்த விபத்து இடம்பெற்றது. விபத்தின் போது பலத்த காயமடைந்த மாமுனை பகுதியைச் சேர்ந்த முன்னாள் போராளியும் கன்னிவெடி அகற்றும் மனிதாபிமான பணியை மேற்கொண்டு வந்தவருமான நடேசு பரமேஸ்வரன் யாழ் போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விபத்து குறித்து மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரிசியில் செயற்கை தவிட்டு சாயம் கலந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மில் உரிமையாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. சுதுமலை பகுதியில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் பொது சுகாதார பரிசோதகர் ம ஜெயபிரதீப் திடீர் பரிசோதனையை மேற்கொண்ட வேளை செயற்கை தவிட்டு சாயங்கள் கலந்த ஒரு தொகை அரிசியினை கடந்த ஆகஸ்ட் மாதம் மீட்டிருந்தார். மீட்கப்பட்ட அரிசி மாதிரிகளை மேலதிக பரிசோதனை நடவடிக்கைக்காக அனுராதபுரத்தில் உள்ள அரச பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் பரிசோதனையில் அரிசியில் சாயம் கலக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. அதன் பிரகாரம் குறித்த அரிசி ஆலை உரிமையாளருக்கு எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையில் உரிமையாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.